எல்லாருக்கும் வணக்கம். ஹாய், எல்லாரும் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் முக்கியமாக பாபி சாருக்கு முதல் வாழ்த்துக்கள். Demonte Colony is doing well and we really happy. So first பிடிஜியோட association ஒரு வெற்றியாக அமைஞ்சது எங்கள் எல்லாருக்குமே சந்தோஷம். ஏன்னா அடுத்தடுத்து நாங்கள் படம் பண்ணுறோம் பிடிஜியில். So really happy. And here we are, Chennai City Gangsters. நிச்சயமாக இது ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிமாக இருக்கும். நான் இன்னும் ட்ரெய்லர் பார்க்கல, டீசரை பார்க்கல இன்னும். But let's see. Manoj sir எப்போதுமே வந்து ஒரு விஷயம் செலக்ட் பண்ணுறாருன்னா அது கண்டிப்பாக அது வந்து ஏதாவது ஒரு விதத்தில் ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த படமும் கண்டிப்பாக அது ஒரு என்டர்டெய்னராக, ஏன்னா because star காஸ்ட்டை பார்க்கும் போதே தெரியுது, ஆனந்தராஜன் இந்த நம்ம நம்ம எல்லாரும் கம்ப்ளீட் த பெட்டாலியனே பயங்கரமாக இருக்குது. அண்ட் வைபவ், கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் நிச்சயமாக this film is gonna be thorough என்டர்டெய்னர்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். And Imman sir, really happy that you're here. And எல்லாருமே இந்த ஃபுல் ஆ லிரிசிஸ்ட் கருணா, கங்க்ராட்ஸ்மா. பண் பா பாட்டு எழுதுறீங்களா? All the best, wonderful lyricist. So I'm really happy. And இந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். And I wish them all the best and really happy to be here. Thank you guys, thank you so much. And director, debut பண்ணுறீங்க, it's gonna be a wonderful film for you too. All the best ma, all the best, thank you.
Thank you so much அருணுக்கு அவ்வளோ சிரிப்பு வரும். ஒரு வாய்ஸ் கேட்கும் போதே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். Sir, please few words.
வணக்கம். முதல்ல எங்கள் டைரக்டர் நெல்சன் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ பேரை பற்றி பேசணும்னா ரெண்டு நாள் ஆகும் போல இருக்கே. இல்லை இல்லை, முதல்ல காசு கொடுத்த முதலாளியை பற்றி பேசிடலாம். நம்ம தமிழ் சினிமாவில் இப்போ சினிமா எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான நேரத்தில் விஜிபி குரூப் மாதிரி விடிஜி குரூப் ஒன்று வந்திருக்காங்க. அவங்க ஃபஸ்ட்டு படம் சிக்ஸ் மாதிரி டிமாண்டி காலனி சூப்பராக போகுது சார், நல்லா இருக்குது, நல்ல படம். ரெண்டாவது படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர், அடுத்த படம் அருண் விஜய் இல்லை சார். இதுமாதிரி நிறைய படம் எடுங்க சார். அதுக்கப்புறம் என்ன சொல்லணும், இமான் சார், இமான் சார் பற்றி சொல்லணும்னா நேஷனல் அவார்டு வின்னரு. இதுக்கப்புறம் எதுவும் சொல்ல வேணாம் இல்லை சார். பகா நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்து பயந்துருப்போம் ஆனந்தராஜ் சார், அவரு கூடயே நம்ம நிற்கிறோம், நம்ம நடக்கிறோம், அதுவே பெரிய விஷயம். சின்ன விஷயமா தான் நல்ல காமெடி பயங்கரமாக இருக்கும். இல்லை இல்லை சார், அவங்க தான் கேட்குறது, வேற என்ன பண்ணுறது. Athulya madam heroine, sweet and simple. மற்றபடி வேற விஷயம் பேசுகிறோன்னா வைபவ் வந்து பேசுவாப்புல.
ஆனால் இளவரசர் சார் சொன்ன மாதிரி வைபவெல்லாம் சாதாரண ஆள் இல்லை, சிம்பிளாக இருப்பாப்புல, சைலண்ட்டாக, ஆனால் பயங்கரமான ஆள் இல்லை சார்? உண்மை சார், நான் கூட இருந்து பார்த்துருக்கேன்ல. இளவரசர் சார் அவரை பற்றி சொல்லணும்னா ரொம்ப சீனியர். உண்மை சார், அதானே உண்மை. ரொம்ப சீனியர் அவர். ஆக்சுவலாக நான் ஏதாவது நான் ஒரு படம் டாக்டர் படம் பண்ணியிருக்கேன், ஏதாவது சின்ன டவுட் இருந்தாலும் அவர்கிட்ட கேட்பேன். அவர் எப்படி பண்ணணுன்றது கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி இதை எப்படி பண்ணுன்னு சொல்லுவார். Very good senior. இல்லை இல்லை சார், உண்மையை தான் சொன்னேன். டைரக்டர் விக்ரம் சார் ஸ்கிரிப்ட் எழுதும் போதே தெரியும் சார் இந்த படம் பயங்கரமாக இருக்கும்ன்ட்டு. சில டைலாக்லாம் படித்தேன் நான், பயங்க சூப்பராக இருந்தது. ஆனால் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இல்லை அஜய் சிம்பிளான மூமெண்ட்டை போட்டு கொரியோகிராஃபி முடிச்சிட்டேன் ஈஸியாக. மற்றபடி பேசணுன்னா நிறைய பேசிகிட்டே இருக்கலாம். Thank you, bye.
Thank you. வைப்ரண்ட்டான ஆள் அவர் இருந்தாலே அந்த இடத்துல வந்துட்டு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ஃபன்னாக தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு. So we are so happy to have you on this project sir, because வந்துட்டு you are the face of the project. So please come and give us a few words.
Thank you. இன்னைக்கு வந்தவொடனே ஜான் எல்லாரும் வந்து செஞ்சுட்டாங்க. ஆமாம். ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஆம், Arun Vijay bro, thank you so much for coming. And முதல்ல வந்துட்டு இது ஆஹ், மனோஜ் பெனு அவருக்கு தான் thanks சொல்லணும். ஆம், பாபி அவரை அவர் கன்வின்ஸ் பண்ணி, பாபி யாருன்னா வந்துட்டு யூஎஸில் நான் லாஸ்ட் இயர் போனப்போ வந்து ரெண்டு மூணு மீட்டிங்ஸில் இருக்கும்போது கிளம்புறேன் அப்படின்னு, ஏன் பா சீக்கிரம் வெயிட் பண்ணு அப்படின்னாங்க. இல்லை நாளைக்கு காலைல அவர் பாபி மீட் பண்ணலான்னு சொன்னாருன்னா, யார் பாபி பாலச்சந்திரா அப்படின்னாங்க. ஆமாம் அப்படின்னு. அவர் மீட் பண்ண டூ த்ரீ மந்த்ஸ் ஆகுமே, நீ எதுவும் சும்மா கதை விட்டு வீட்டுக்கு போறியா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ரியலி அவர் வந்து அவ்வளோ வேலைகள் அஹ், இருந்தும் இங்கே வந்து சினிமா பண்ணுறாருன்னா வந்துட்டு அடுத்தடுத்து வந்து பெரிய பெரிய படங்கள்லாம் பண்ணுறாரு, பெரிய விஷன் வச்சுருக்காரு. So thank you for producing this film. Imman sir, thank you so much. எனக்கு ஃபஸ்ட் டைம் உங்களோட ரொம்ப happy. And Anandraj sir, John தனியாக வச்சுக்கிறேன். ஆனந்த்ராஜ் சார், ரெடின் எங்கள் அண்ணன், எங்கள் பெரிய அண்ணன், எங்கள் எங்கள் அண்ணன் சுனில், இவரெல்லாம் தான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாருக்கும் நன்றி. அண்டு ராஜேஷ், மணிகண்ட ராஜேஷ், அஹ், நிறைய பேர் சொன்னாங்க சூப்பராக பண்ணியிருக்காருன்ட்டு. So very very happy for him. எங்கள் அஜய் மாஸ்டர், எங்களுக்குள்ளேயே நாங்களே லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க யாரோ.
ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப லெங்க்த்தாக போயிட்டுருக்கு, எனக்கே தெரியுது. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஸோ இருக்கிற எல்லாருக்கும் என்னோட நன்றி. அண்ட் இந்த டீசர் நல்லா இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் இன்னைக்கு ஈவினிங் ரிலீஸ் பண்ணுறீங்களா டீசர்? ஓகே. அதுல்யா, சாரி, உன்னை பற்றி எதுவும் பேசல, அவங்க பேசிட்டாங்க. But very sweet she's. Thank you, என் கூட படம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிறது ரொம்ப நன்றி. அண்ட் லைட்டு தேவையில்லையா? அப்படியே போகலாமா? ஓகே ஓகே, நன்றி. இன்னைக்கு டீசர் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். படம் வந்துட்டு செப்டம்பர் எண்டு மாதிரி ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ நான் நானும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கேன். Thank you thank you. Director மறந்துட்டேன். ஆக்சுவலி என்னை லவ் பண்ணுறாரு அவர், அப்படிதான் சொல்லணும். ஏன்னா இல்லையா? ஓகே. இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ரொம்ப வருஷமாக பழக்கம், ஒரு ஒன் டூ இயர்ஸாகவே பழக்கம். அதாவது வெளில எங்கேயா ஒரு காஃபி ஷாப்பில் மீட் பண்ணாலோ வீட்டில் மீட் பண்ணாலோ வந்துட்டு அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பார் என்ன. ஏன் அப்படி பார்க்குறீங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் வேறு மாதிரி அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்போ என்னை கலாய்க்கிறாரு தான் நினச்சேன். பட் இந்த கதை ஒன்று ரெடி பண்ணி மனோஜ் சாருக்கு சொல்லி பிடிஜியில் இந்த படம் வந்து இவ்வளோ தூரம் வந்ததுக்கு main reason Vikram and Keshav. அந்த மாதிரி கிடையாது, ரசிக்கிறார் என்ன. ஸோ அவருக்கு ஒரு பெரிய நன்றி. அவங்க சிஸ்டர் தான் அப்பப்போ கேட்பாங்க, இவன் படம் பண்ணிடுவானா அப்படின்ட்டு. பண்ணிட்டாரு இன்னைக்கு. So you should be really happy. So thank you so much. Next month படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
Thank you so much Vaibhav sir. So அடுத்து வந்துட்டு ஸோ பிடிஜி யூனிவர்ஸில் பற்றி சொன்னாலே வந்துட்டு நிறைய பேர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இட்ஸ் வந்துட்டு நம் எங்களோட ப்ரொடியூசர் பாபி பாலச்சந்தரோட பெரிய விஷனாக இருந்தாலுமே அதுக்கு ஒரு பெரிய பேக்லேயே அப்படியே வந்து ஜாய் ஃபில் ஆகுது அவங்கள பார்க்கும்போதே. I'm I'm pretty sure அவங்களோட ப்ரெசன்ஸ் அண்ட் எனர்ஜி வந்துட்டு இந்த மூவிக்கு இருக்கிற அழகை விட இன்னும் பல மடங்கு அழகு சேர்க்குது. So please Athulya ma'am, can I have you to have a few words?
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். Chennai City Gangsters, so B T G Universal Bobby, so more than producer எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் கிடச்சிருக்காங்க. அண்ட் I know உங்களுக்கு சினிமா மேலே எவ்வளோ பெரிய விஷன் இருக்குன்னு. So my best wishes. And Manoj Benu பிடிஜியோட pillar and of course Chennai City Gangsters எங்களோட pillar too. So thank you so much. Vikram Rajeswar and Arun Keshav, thank you so much இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. And very cool directors. And ஏதாவது ஒன்று பண்ணும்போது ஏதாவது குட்டி எக்ஸ்பிரஷன்ஸ் பண்ணிக்கோ அப்படின்னு கேட்டால் கூட அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்து அந்த ரொம்ப ஜாலியாக ஷூட் பண்ணாங்க. Thank you. And இன்னைக்கோட hero Imman sir, thank you so much. Very big fan of you sir. ரொம்ப நல்ல சாங்ஸ் கொடுத்துருக்கீங்க, பியூட்டிஃபுல்லான songs. Thank you so much. And D O P அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வைபவ் வைபவ் வந்துட்டு ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக ஹாப்பியாக இருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட் எல்லா எல்லாத்தையுமே கல கல கலகலன்னு வச்சுருப்பாரு. ஸோ அவரோட பர்ஸ் பர்சனாகவே அப்படி தான். ஸோ படத்துலேயும் அப்படி தான், நேரில் ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அப்படி தான் இருந்தார். So happy to work with you. And of course <laughs> எங்களோட gang Sunil Reddy, Kingsley, John Vijay and Anandraj sir, Mottai Rajendran sir, Livingston sir, அவங்க அஹ், எல்லாருமே லைக் விபின் சார் எல்லாருமே, மணிகண்டன் எல்லாருமே நாங்கள் வந்து ஒரு கேங்காகவே எப்போவுமே ஃபுல் காம்பினேஷன் எங்களுக்குள்ளேயே தான் இருக்கும். ஸோ அஃப்கோர்ஸ் உங்களுக்கு தெரியும் ஷூட்டிங் ஸ்பாட் எப்படி இருக்கும்னு. என்ன தான் ஃபுல்லாக கலாய்ச்சிட்டு ரொம்ப ஃபன்னாக போயிட்டுருக்கோம். But very happy. And master thank you so much. And fight மாஸ்டருக்கும் thank you, Ajay மாஸ்டருக்கும் thank you, lyricist thank you so much. And whole டீமுக்கும் என்னோட ரொம்ப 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 நன்றி. அண்ட் Chennai City Gangsters ரொம்ப ஃபன்ஃபில்டான ஃபிலிமாக இருக்கும். ஸோ நீங்களும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள் அண்ட் உங்களோட ரிவ்யூ சொல்லுங்கள். Thank you so much.
So thank you so much Athulya. So அடுத்து வந்துட்டு இந்த படத்தோட இயக்குனர், ஸோ வந்துட்டு அவர் பேசுறதுக்கு இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்குது, நிறைய கேள்விகள் உங்ககிட்ட கேட்கணும். என்ன சார், நீங்கள் நிறையவே விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கணும். So please let's welcome the director.